வணக்கம் மக்களே, இது நமது தமிழ் தேசிய ஊடகம் தட்டிக்கேள் வலையொலியிலிருந்து நான் உங்கள் நெறியாளர் அஜ்மல். இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழ் கட்சியின் தொகுதி செய்தி தொடர்பாளர் திரு முருகவேல். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பாத்தீங்கன்னா மதுரையை சுத்தி இருக்கிற சில கிராமங்கள்ல டங்ஸ்டன்ற ஒரு கனிமம் கிடைச்சிருக்கதா சொல்றாங்க. அந்த கனிமத்துக்கு ஆஹ் வளத்தை வந்து மத்திய அரசாங்கம் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததாகவும் மாநில அரசாங்கம் கொடுக்கலன்னு சொல்றாங்க. அதை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்க ஐயா.
அதாவது மதுரை இந்த அரிட்டாப்பட்டின்ற ஒரு கிராமத்துல கனிம வளம் இருக்குன்ற விஷயமே மத்திய அரசுக்கு மாநில அரசு கண்டிப்பா சொல்லி தான் தெரிஞ்சிருக்கணும்.
ஆஹ்
அதாவது இவங்க கொண்டு வந்திருக்கிற திட்டமே வந்து பாத்தீங்கன்னா அழிவு திட்டம் தான்.
நிச்சயமா ஐயா.
திமுக அரசும் சரி அதிமுக அரசும் சரி, அவங்க அஞ்சு வருஷம் ஆடுறாங்க அப்படின்னா குறைந்தது ஐந்து அழிவு திட்டங்களை கொடுத்துட்டு தான் போறாங்களே தவிர மக்களை காத்துட்டு போகல. அந்த இப்ப வர அந்த அரிட்டாப்பட்டி, அந்த சம்பந்தப்பட்ட அரிட்டாப்பட்டின்ற ஒரு கிராமத்துல வர்ற அந்த ஒரு கனிம வள ஒரு ஆராய்ச்சினால மீத்தேன் இருக்கு, ஈத்தேன் இருக்குன்ட்டு எண்ணற்ற ஆய்வுகள் அங்க வரப்போகுது.
நிச்சயமா நிச்சயமா
ஆனா ஆனா அந்த அரிட்டாப்பட்டி சுற்றி இருக்கிற அந்த பெருமாள் மலைன்ற ஒரு ஒரு மலை, மிக மிக சூழான மலை, அந்த மலையை சுற்றி இருக்கிற பன்னெண்டு கிராமங்களும் பாதிக்கப்படும் இந்த திட்டங்கள் வர்றதால. முக்கியமா இயற்கை பாதி பாதிப்பு ஏற்படும், அங்க இருக்கிற உயிரினங்கள் பாதிக்கப்படும்.
நிச்சயமா நிச்சயமா.
அதாவது ஒரு ஒரு சுற்றுலா சின்னமாக, சுற்றுலா தலமாக, இயற்கை எழில் எழில் வாழ்ந்த இடமா இருக்கிறது மதுரையில் உள்ள அரிட்டாப்பட்டியில் அந்த இடமும் ஒன்று.
ஓ
அப்படி எழில் வாழ்ந்த இயற்கை விவசாயம் சார்ந்த இயற்கையோடு இருக்கிற ஒரு இடத்துலதான் இவங்க அந்த அழிவு அழிவு திட்டத்தை கொண்டு வராங்க.
நிச்சயமா. பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து நாங்க வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்றது, மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இது தொடர்பா ஒரு க தமிழக அரசுல இருந்து கருத்து கேட்டோம், அப்போ இவங்க வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல, ஆனா இப்போ அப்படின்னு சொல்றாங்க. அது என்னையா?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு தான் முதல்ல சொல்லியிருக்கோம், அங்க இங்க இது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு. அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது, இங்க இருந்து இவங்க சொல்லியிருந்தாதான் அவங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா
இவங்களுக்கு தெரியாம அது நடக்கல, அவங்களுக்கு தெரியாம இது நடக்கல. மக்கள் கேட்கும் போது மாத்தி சொல்ல வேண்டியதுதான். மத்திய அரசு சொல்லல, அவங்க அவங்க கேட்டா நாங்க அவங்க சொன்னோம் அப்படின்னு மாத்தி மாத்தி இவங்க அறிக்கை விட்டு கடைசியில அந்த திட்டத்தையே செயல்படுத்திட்டு போயிடுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா இது நம்ம இந்த விஷயத்துல மட்டும் பார்க்க முடியாது. இப்ப டாஸ்மார்க் ஒழிப்புன்னு எடுத்துக்கிட்டா மாநில அரசு அது மத்திய அரசு கையில இருக்குன்றாங்க. ஆனா மத்திய அரசு அது மாநில அரசோட சட்டத்துக்கு உட்பட்டதுதான், நாங்க அதுல தலையிட முடியாது அப்படின்றாங்க. அந்த ஒரு வேடிக்கையும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டாலும் சோ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு அவங்களோட திட்டங்களை நிறைவேற்றிட்டே போறாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது இந்த அரசியல்?
இப்ப டாஸ்மார்க் நீங்க சொன்னது டாஸ்மார்க் விஷயத்துல கூட நீதிமன்றத்துக்கு எடுத்து போனா கூட நீதிமன்றமே என்ன சொல்லுதுன்னா, அது மாநில அரசு சம்பந்தப்படுறது நீதிமன்றமே சொல்லிடுறாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால இந்த ஒரு டாஸ்மார்க் விஷயத்துல பாத்தீங்கன்னா அரசு நினைத்தால் நிச்சயம் மூட மூட முடியும்.
ஆஹ் ஆனா இன்ன வரைக்கும் மூடலையே. கலைஞர் தொட்டு கனிமொழி வரை.
வருமானம் அதுதானே வருமானம், மூல மூலதனம் முக்கிய வருமானம் திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி. அதாவது இந்த விஷயத்துல நான் ஒண்ணு குறிப்பிடணும். அதாவது திமுக அதிமுக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்டரி இருக்கு.
நிச்சயமா.
அவங்க தொழிற்சாலையை மூட முடியாது.
தெரியும். நிச்சயமா.
டாஸ்மாக் மூடனா அவங்க தொழிற்சாலையை மூடணும். அதனாலதான் அவங்க ஓட்டுவாங்க.
நிச்சயம்.
திமுகவும் சரி அதிமுகவும் சரி இதுல வந்து இணைந்த நண்பர்களா தான் செயல்படுறாங்க. இவங்க இவங்களுடைய இரண்டு பேருடைய ஆட்சி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் மது மது ஒழிப்பு சாத்தியம் இல்லை. மதுக்கடையை மூட மாட்டார்கள்.
அது என்ன ஐயா, எப்ப பார்த்தாலும் ஒரு கனிம வள கொள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு அழிவு திட்டமா இருந்தாலும் சரி, குறிப்பா தமிழகம் பக்கமே வந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த கூடங்குளம் கூட வந்து என்னன்னா வந்து கர்நாடகாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் இதை வந்து இது பண்ணாங்க. ஆனா அது வந்து அங்க இருந்து கேரளாக்கு தள்ளி போய் கேரளாவும் அப்போஸ் பண்ணி கடைசியா நம்ம தமிழகத்துல வந்து நின்றுருக்கு. இது மாதிரி க கடைசியா எங்க தொட்டாலும் நான் இங்க வந்து நில்லு, கமிஷன் மட்டும் போதுன்ற மாதிரி இது போதே. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
கர்நாடகத்துல அந்த மண்ணின் மீது நாடுறாங்க. அந்த மண்ணுக்கு தீங்கு விளைவிக்கும்னு அவங்க தெரிஞ்சு விரட்டி அடிக்கிறாங்க. கேரளாவும் அது உட்பட தான். இந்த மண்ணுக்கு தீங்கான இந்த செயல்திட்டத்தை தான் நாங்க செயல்படுத்த மாட்டோம்னு விரட்டி அடிக்கிறாங்க. அப்படி ஒரு ஆளுமை தமிழ்நாட்டில் இல்லை. ஆகவே இருக்கிற அழிவு திட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுல தான் வருது. அது வந்து பாத்தீங்கன்னா கூடங்குளம் அணு உலையா இருக்கட்டும், அப்புறம் நெடுவாசல்ல nitro carbon, hydro carbon, methane, ethane எது எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அழிவு திட்டங்கள் தமிழ்நாட்டில் வருது என்றால் திமுக அதிமுக போன்ற கட்சிகளின் ஆட்சிகளின் ஆதரவோடு தான் இந்த அழிவு திட்டங்கள் இங்க வருது.